ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். நம்ம வந்து இன்றைக்கி 48வது நாள் நடந்துக்கிட்டு இருக்கிறோம். மாலை நேரம் பார்த்தீங்கன்னா அயோத்தி ராமர் தான் கருவறையில் இருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப பெரிய கோயில், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதே சமயம் ரொம்ப பழைய காலத்து கோயில். என்னென்னா நம்ம ஊர் மாதிரியே விஜயன் ஜெயனோடையே இருக்கிறாரு கடவுள். மேலேயே வந்து கலசம் எல்லாமே இருக்குது. கருவறையில் தான் இருக்கிறாரு அயோத்தி ராமர். ஆனால் அவரை உள்ளார வந்து படம் எடுக்க அனுமதி இல்லை. அதனால் நம்ம கோயிலுக்கு வெளியிலேருந்து தான் அவரை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு வெளியிலேருந்து தான் நம்ம எடுக்கிறோம். ஏன்னா உள்ளார நமக்கு பர்மிஷன் கிடையாது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இரவில் வந்தால் கூட இந்த கோயிலில் தங்கிக்கலாம், அந்த அளவுக்கு வசதியோடு தான் இருக்குது. இந்த விஜயன் ஜெயன் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் நான் பார்த்துருக்குறேன். ஆனால் இவங்க காவல் தெய்வமாக இந்த விஜயன் ஜெயன் வந்து இங்கே இருக்கிறாங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா தெரியும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். நம்ம 48வது நாள் இங்கே தான் தரிசனம் பண்ணிட்டு அயோத்தி ராமரை தரிசனம் பண்ணிட்டு இங்கேருந்து போகலாம், மகிழ்ச்சியாக போகலாம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். 48வது நாள் மாலை அயோத்தி ராமரை வந்து தரிசனம், நல்ல தரிசனம். விநாயகர் மலானுமே இங்கே வச்சுருக்கிறாங்க, அதுவே ஒரு மகிழ்ச்சி. முருகர், ஆஞ்சநேயர் எல்லாருமே உள்ளே இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.